பெண்களின் செயல் திறன்கள் அங்கீகரிக்கப்படுவதோடுமல்லாமல் அவர்களின் திறன் அதிகாரத்தை மேம்படுத்துவதற்கும் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான முன்னெடுப்புகளை இவால்வ் எடுத்து வருவதாக காக்னிசன்ட் நிறுவனத்தின் முன்னாள் செயலாக்க துணைத்தலைவர் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பணியிடத்தில் பெண்கள் திறனதிகாரம் பெறுவதற்கு உதவும் செயல்தளத்தின் அறிமுகம் மற்றும் இவால்வ் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தொழில்முறை ரீதியாக பணியாற்றும் பெண்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற மனநலம் மற்றும் நலவாழ்விற்கான இந்த செயல்தளத்தின் அறிமுக விழா மற்றும் விருதுகள் வழங்கும் விழாவில் பல்வேறு தொழில் துறைகளைச் சார்ந்த பிரபல தலைவர்களும் நிபுணர்களும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பணியாற்றுகின்ற பெண்களுக்கு சமவாய்ப்புகளை வழங்கி ஆதரவாக இருக்கின்ற சூழல்களை உருவாக்குவதற்கும் எவ்வாறான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. பின்னர் பல்வேறு துறைகள் மற்றும் பணியிடங்களில் சிறந்து விளங்கிய சாதனை பெண்மணிகளான நாகலக்ஷ்மி மகேஷ் பாபு, ஸ்ரீமதி சிவசங்கர், எரிண்டா ஷா, சௌமியா மோனி, ராஜலட்சுமி சீனிவாசன், மாதவிலதா ஆகியோருக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான இவால்வ் சாதனையாளர்கள் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட்டவர்களின் மறுவாழ்வினை மேம்படுத்துவதற்காக சிறப்பாக செயலாற்றி வரும் மருத்துவர் சாந்தி ரங்கநாதன் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வு குறித்து இவால்வ் நிறுவனத்தின் தலைமை உளவியல் நிபுணரான டாக்டர் ஸ்ரீவித்யா பேசுகையில், இன்றைய காலகட்டத்தில் நலவாழ்விற்கான செயல்திட்டங்களுக்கும் அதிகமான விஷயங்கள் பெண்களுக்கு தேவைப்படுகின்றன. அதன் அடிப்படையில் உருவாக்கப்படுகின்ற நலவாழ்வு தீர்வுகள் வழங்கப்படுவதில் பெண்களுக்கு பலன் ஏதும் ஏற்படப் போவதில்லை எனவும், நிறுவனங்கள் அவைகளின் பெண் பணியாளர்களுக்கு எப்படி ஆதரவளிக்கின்றது என்பதின் மீது ஒரு அடிப்படை ரீதியிலான மாற்றம் ஏற்படுவது அவசியம் எனவும், பெண் பணியாளர்களின் உடல் சார்ந்த, உளவியல் சார்ந்த மற்றும் சமூக நலன் சார்ந்த பயணங்களில் ஒட்டுமொத்த நலவாழ்வு மீதே நிறுவனங்களின் நோக்கமாக இருக்க வேண்டும் என தெரிவித்தார்.
A lot to learn from whatever they have gone through in their life. I think it's some of those things, you know, we need to emulate in our own, uh, lifetime. And, you know, the broader topic of, uh, today's evening is actually about, uh, mental health. Now, talking about mental health, I can't tell you how important it is. Many of us who have been in the organizations, we talk about the technical skills or on-the-job skills, managerial skills, you know, cross-functional skills.
But one important aspect that we all missed, and I'm sure of late the realization has come, is the aspect of, uh, mental health, which is actually the foundation for anybody as an individual or as an organization to be successful. Now, we keep reading in the newspapers about students going through a lot of stress. You know, we have even heard cases of suicides in some of the reputed institutions, coaching centers. And it's all because of the peer pressure, right? That's at the student level, as early as that. And, and all of us are, are familiar, having been part of various organizations, we all know what level of stress one endures as they build their career. So the most important thing that we need to address is really the, the stress aspect, the mental health aspect. If I have to sum it up, happier employees leads to companies' uh, success. I think the realization has to come. And just as we look for, you know, various skills that for the person to be success, performing well on the job, it is also important to assess the mental health of individuals so that you can really map the right area of opportunity for those individuals. And I believe there are a number of tools that are available that will help you to assess the individual strengths, weakness, so that you can map those individuals for the right type of, uh, job.